ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு பெண் ஜாதகர் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவருக்கு அரசு உதவி பெறும் பள்ளியில் கணித ஆசிரியராக வேலை கிடைக்குது. இது எப்படி நடந்தது அப்படின்றத அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு செய்யலாம் வாங்க. ஜாதகர் பிறந்தது மீனராசி ரிஷப லக்னம். இவருக்கு வேலை கிடைச்சது அப்படின்ற காலகட்டங்களில் இவருக்கு போயிட்டு இருந்த அட்சய லக்னம் கடகம். அதன் அதிபதி சந்திர பகவான் கடக வீட்டிற்கு 9ஆம் வீடாகிய மீனத்தில் பாகிஸ்தானத்தில் நல்லா தான் இருக்கார். இந்த காலகட்டங்களில் இவருக்கு ஆயில்யத்தில் பயணிக்கிறார். அந்த வேலை கிடைச்சது அப்படின்ற காலகட்டத்தில் ஆயில்யம் அதிபதி புதன் பகவான் கடக அட்சய லக்னத்திற்கு 12ஆம் வீடாகிய மிதுனத்தில் இருக்கார். இப்போ ஜாதகர் 12ஆம் வீட்டில் இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய பார்வை 6ஆம் வீடாகிய தனுசை பார்ப்பார். அப்போ அந்த இடம் அப்படின்றது 6 அப்படின்றது 10ஆம் வீட்டுக்கு நல்ல நிலையில தான் இருக்கும். இப்போ தொழில் அப்படின்றது 10, மேஷ வீட்டுக்கு அது நல்ல நிலையில தான் இருக்குது. அப்போ 10ஆம் அதிபதி அப்படின்றத நம்ம பார்ப்போம். 10ஆம் அதிபதி மேஷ அதிபதி செவ்வாய் பகவான். அவர் இவருடைய ஜாதகத்தில் நின்ற இடம் அப்படின்றது தனுசு. அப்போ செவ்வாய் பகவான் 10ஆம் வீட்டுக்கு அவரும் நல்லா தான் இருக்கார். அந்த 6ஆம் இடத்துலேருந்து செவ்வாய் பகவான் தனது 7ஆம் பார்வையாக ஜாதகராகிய புதன் பகவானையும் பார்க்குறாரு. செவ்வாய் பகவான் தனது விசேஷ பார்வையை 8ஆம் பார்வையாக லக்னத்தையும் பார்ப்பது அப்படின்றது இவருக்கு இந்த காலகட்டங்களில் வேலை கிடைச்சதுன்றது நம்ம எளிமையாக சொல்லிட முடியும். அவர் ஏன் ஆசிரியராக ஜாதகர் பணி சேர்ந்தார் அப்படின்னா, புதன் பகவான் அப்படின்றது அவரோட காரகத்துவமே கற்றல் கற்பித்தல். அப்போ அந்த காரகத்துவமே சொல்லிருச்சு ஆசிரியர். அது ஏன் அப்புறம் கணித ஆசிரியர் அப்படின்னா, புதன் பகவான் அப்படின்னாலே ஒரு கால்குலேஷன், ஒரு நுணுக்கமான வேலையை செய்யக்கூடியது, ஒரு கணக்கு போடக்கூடிய காரகத்துவம் எல்லாம் அதில் இருக்குது. அப்போ நம்ம எளிமையாக சொல்லிடலாம், இது கணித ஆசிரியருக்கான வாய்ப்பு அங்கே இருக்குது அப்படின்னு. அப்போ இந்த காலகட்டங்களில் இவர் ஏன் அரசு சம்பந்தப்பட்ட நிகழ்வு அங்கே இருக்குது அப்படின்னா, செவ்வாய் பகவான் 10ஆம் அதிபதி. செவ்வாய் பகவானோட காரகத்துவம் அவர் அரசு சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அது காரகத்துவம் வரும். அதனால் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அங்கே இருக்குன்னு நம்ம எளிமையாகவே சொல்லிட முடியும். இதே போல் உங்களுடைய ஜாதகங்களுக்கும் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கி நமக்கு கொடுத்த மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.